ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். அதிகாலை பொழுதில் வலியன் எனும் பறவைகள் சேர்ந்து கீசு கீசு என்று எல்லா திசைகளிலும் ஒன்றுக்கொன்று பேசுகின்றன. விடிந்தும் விடியாத சந்தி வேளையிலே ஆய்ச்சிகள் மத்தினால் கடைகிற தயிர் ஓசையும் உன் செவியிற் படவில்லையோ? மிக்க ஒளியை உடையவளே, எழுந்திரு, வந்து கதவை திற. திறவேலோர் எம்பாவாய். பெண்ணே, பொழுது விடிந்தது, எழுந்திராய் என்கிறாள். உடனே வீட்டிற்குள் இருக்கும் பெண் விடிந்ததற்கு என்ன அடையாளம் என்கிறாள். பறவைகள் ஒலிக்கின்றனவே, ஆய்ச்சிகள் தயிர் கடைகின்றனரே என்றெல்லாம் கூறுகிறாள் இப்பெண். மேலும் பாகவதர் கூட்டத்தில் சேர்ந்து கண்ணனை அனுபவிக்கும் இன்பத்தை அறிந்திருந்தும் மறந்து உறங்குகின்றாயே, எழுந்திரு என்கிறாள் செந்தமிழ்ச்செல்வி. ஸ்ரீ ராமானுஜ சுப்ரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ருத ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ருத ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே.
श्रीकान्तदिव्यपदपङ्कजसक्तचित श्रीकारिसूनुचरणाम्बुजभृङ्गराज श्रीवत्ससिन्तगुरुमानसरोजहंस रामानुजार्य चरणौ शरणं प्रपद्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये சோபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ कुम्भमासे चान्द्रमान माघमासे नवम्याम् अस्यां शुभतिथौ भानुवासर युक्तायां रोहिणी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் மாசி மாதம் ரோஹிணி நட்சத்திரம். பெரிய பெருமாள், கண்ணன், திருப்பாணாழ்வார், திருக்கோட்டியூர் நம்பி, எங்களாழ்வான், பெரியவாச்சான் பிள்ளை, நாயனாராச்சான் பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இன்றைய நன்னாளில் இவர்கள் அனைவரையும் ஒரு சேர நினைக்கும் நிகழ்வினை காணலாம். பெரிய பெருமாளே பிரதமாச்சாரியனாகிறான், கண்ணனே கீதாச்சாரியனாகிறான், நம் பாணநாதனே முனிவாகன போகர் என்கிற பெருமையை பெறுகிறார். திருக்கோட்டியூர் நம்பிகள் ராமானுஜருக்கு அனுவர்த்தி பிரசன்னாச்சாரியர் ஆகிறார். அவரே எம்பெருமானார் என்று ராமானுஜரை கொண்டாடி கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியராக்குகிறார். எங்கள் ஆழ்வானோ என்று உடையவரே கொண்டாடும்படி சிஷ்யவிருத்தி செய்தவர். அபயப்பிரதான சாரர் என்கிற சிறப்பை பெறுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. சரமோபாய நிர்ணயத்தை காட்டித் தந்தவராகிறார் நாயனாராச்சான் பிள்ளை. அவரவர் தம் ஏற்றத்தால் அன்புடையோர் சாற்று திருநாமங்கள் எங்கும் பிறந்து பரவுகிறது என்பதில் கடுகளவும் ஐயமில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத்சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அவயவி. ஸ்ரீ நம்மாழ்வார் அவயவியாகவும் மற்றைய ஆழ்வார்கள் அவயவங்களாகவும் உருவகப்படுத்துவர். அவயவி என்றால் தலைமை என்று பொருள். தலையை முக்கிய உறுப்பாகவும் மற்றைய உறுப்புகளை அங்கங்களாகவும் குறிப்பிடுவர். பூதம் சரஸ்ய மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். பூதத்தாழ்வார் சிரம், பொய்கையாழ்வார் கண்கள், பெரியாழ்வார் முகம், திருமழிசை ஆழ்வார் கழுத்து, குலசேகர ஆழ்வார் திருக்கைகள், தொண்டரடி பொடியாழ்வார் திருமார்பு, திருமங்கை ஆழ்வார் கொப்பூழ், மதுரகவி ஆழ்வார் திருவடி, இராமானுசர் திருவடி நிலை. இதனையே அவயவி அவயவபாவம் என்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.